How to apply for S W P அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ எஸ்டபிள்யூபினா நம்ம எல்லாருக்குமே தெரியும், systematic withdrawal plan அப்படின்னு சொல்லிட்டு. So systematic withdrawal plan setup பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஃபோலியோவில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுருந்தீங்கன்னா எப்படி ஒரு எஸ்ஐபி ரெஜிஸ்டர் பண்ணுறீங்களோ அதே மாதிரி நீங்கள் எஸ்டபிள்யூபின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போய் நீங்கள் வந்து ஆப்ஷனை வந்து ஜஸ்ட் ட்ரிகர் பண்ணி செட் பண்ணிட்டீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஃபண்டிலேருந்து ஆட்டோமேட்டிக்காக மாதம் மாதம் ஒரு தொகை வந்து விட்ரா ஆகி வந்துகிட்டே இருக்கும். ஸோ செட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. முதல்ல நீங்கள் வந்து ஒரு கார்பஸை க்ரியேட் பண்ணணும். அந்த கார்பஸை க்ரியேட் பண்ணி அதுலேருந்து நீங்கள் வந்து எஸ்டபிள்யூபி செட் பண்ணலாம். அடுத்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. இந்த எஸ்டபிள்யூபியில் வந்து எத்தனை பர்சன்டேஜ் நம்ம வந்து விட்ரா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருக்காரு. அதில் வந்து one to one point five percent வரைக்கும் பண்ணலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஸோ இதை நான் வந்து வருஷத்துக்குன்னு புரிஞ்சுக்கிறதா மாதத்துக்குன்னு புரிஞ்சுக்கிறதான்னு தெரியல, பட் மாதத்துக்குன்னு வச்சுப்போம். ஏன்னா இன்கம்மை பொறுத்த வரைக்கும் நமக்கு மந்த்லி வரணும். அப்போ one to one and half percent அப்படின்னா ஒரு பர்சன்ட் மாதத்துக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு பர்சன்ட், ஒன்றரை பர்சன்ட்னா கிட்டத்தட்ட பதினெட்டு பர்சன்ட். ஸோ நீங்கள் எஸ்டபிள்யூபியில் விட்ரா பண்ணும்போது ஐடியலி நீங்கள் பன்னெண்டு பர்சன்ட்டோ இல்லை பதினாறு பதினெட்டு பர்சன்ட்டோ வந்து விட்ரா பண்ணக்கூடாது. வருஷத்துக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து எட்டு பர்சன்ட்டுக்குள்ளே நீங்கள் விட்ரா பண்ணிங்கன்னா அது வந்து உங்கள் கார்பஸை வந்து சஸ்டைனபிளாக வச்சுருக்கும். ஸோ அப்போ ஐடியலி வந்து பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்லேருந்து மேக்ஸிமம் வந்து ஒரு point six or point six five percent வரைக்கும் நீங்கள் விட்ரா பண்ணிங்கன்னா உங்களுடைய வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா six to eight percent withdraw பண்ணுவீங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சஸ்டைனபிளாக இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் விட்ரா பண்ணிங்கன்னா சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா உங்களுடைய கேபிட்டலே வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் எஸ்டபிள்யூபி ஐடியலி வருஷத்துக்கு ஆறுலேருந்து எட்டு பர்சன்ட்டுக்குள்ளே இருந்ததுன்னா பெட்டர். அதை விட கம்மியாக இருந்ததுன்னா இன்னும் பெட்டர். ஏன்னா உங்களுடைய தொகையிலேருந்து நீங்கள் ரிட்டர்ன்ஸை விட ரொம்ப கம்மியாக விட்ரா பண்ணுறீங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு பெட்டராக இருக்கும். பட் மேக்ஸிமம் எட்டு பர்சன்ட்டை தாண்டாமல் இருந்தீங்கன்னா பெட்டர். அதுவும் நீங்கள் எதில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு எதுலேருந்து எஸ்டபிள்யூபி பண்ணுறீங்கன்றதும் ரொம்ப முக்கியம். So six to eight percent ideally lower the better. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு. அது என் கையில் வந்து நான் ஒரு வாடகை வீட்டில் இருந்துகிட்ருக்கேன். இப்போ நான் வந்து லீஸில் ஒரு வீட்டுக்கு போகலான் இருக்கேன். அதில் வந்து பண்ணுறது பெட்டரா இல்லை வந்து இருக்கிற தொகையை வந்து லீஸ்க்கு கொடுக்க வேண்டிய தொகையை நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அதுலேருந்து எஸ்டபிள்யூபி பண்ணி ரெண்ட்டை கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டிருக்க அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மாதம் ஆறாயிரரூபா கட்டுறேன்னு போட்டிருக்கீங்க. அண்ட் நான் இன்வெஸ்ட் பண்ண போகிற தொகை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அஞ்சு லட்ச ரூபான்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரரூபா உங்களுக்கு வந்து மாதம் மாதம் எஸ்டபிள்யூபி மேலே வருமானா வராது. ஏன் வராது அப்படின்னு சொல்கிறேன்னா நீங்கள் வந்து ஆறு பர்சன்ட் கிட்டத்தட்ட ஆறு ஆறாயிரரூபா எடுக்கிறீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு பர்சன்ட் வருஷத்துக்கு விட்ரா பண்ண போகிறீங்க. உங்களுடைய எஸ்டபிள்யூபி வந்து ஐடியலி பன்னெண்டு பர்சன்ட் விட்ரா பண்ணிங்கன்னா சம்டைம்ஸ் கார்பஸில் வந்து டென்ட் விழலாம். அதாவது வந்து கார்பஸ் வந்து ரெடியூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வெறும் அஞ்சு லட்ச ரூபாய் தான் கார்பஸ் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் ஆறாயிரரூபா முதல்ல எஸ்டபிள்யூபி பண்ணாமல் இருக்கிறது தான் பெட்டர். நீங்கள் வந்து ஒரு மூணுலேருந்து நாலாயிரம் ரூபாய்க்குள்ளே பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும். மிச்சம் ஒரு ஆயிரரூபா ஒரு ரெண்டாயிரரூபா உங்கள் கையிலேருந்து கொடுக்க முடியும்னா நீங்கள் லீஸுக்கு பதிலாக நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த ஆப்ஷனை பார்க்கலாம். ப்ரொவைடட் இதை நீங்கள் அடுத்த ஒரு அஞ்சுலேருந்து பத்து வருஷத்துக்கு நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்க்கலாம். ப்ளஸ் நீங்கள் லீஸுக்கு எவ்வளோ கொடுக்க போகிறீங்க, எவ்வளோ நாளுக்கான லீஸ், அந்த மாதிரி வந்து டீட்டெயில்டான விஷயங்கள் எதுவும் இல்லை. பட் சிம்பிளாக எஸ்டபிள்யூபி கண்டிப்பாக நீங்கள் அஞ்சு லட்சம் போட்டு மாதம் ஆறாயிரரூபா விட்ரா பண்ணிங்கன்னா அது வந்து சரியாக இருக்காது. நான் என்ன கொஷின் கேட்டிருக்காங்கன்னா, நான் வந்து பத்து வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், அஞ்சாயிரரூபா மாதத்துக்கு எஸ்ஐபி மாதிரி இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், அப்படி பண்ணால் எனக்கு எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருக்காங்க. ஸோ மாதம் நீங்கள் அஞ்சாயிரரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, எஸ்ஐபியில் பண்ணுறீங்கன்னு வச்சுப்போம். அப்படின்னா வருஷத்துக்கு வந்து அறுபதாயிரரூபா இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. பத்து வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. அப்போ அந்த ஆறு லட்ச ரூபாய் பத்து வருஷம் கழித்து பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட்டுக்குள்ளே வளர்ந்து இருந்ததுன்னா உங்களுடைய தொகை எவ்வளோவா இருக்கும்னா அப்ராக்சிமேட்லி பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு லட்ச ரூபாய்க்குள்ளே இருக்கும். அப்போ பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு லட்ச ரூபாய்க்குள்ளே இருந்து நீங்கள் எஸ்டபிள்யூபி மாதிரி ஒரு இன்கம் எடுக்கிறீங்கன்னா ஆறாயிரத்துலேருந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் மாதம் வந்து உங்களுக்கு ரிட்டனாக எடுக்க முடியும். ஸோ இது வந்து உங்களுடைய first part of the question. ரெண்டாவது பார்ட் ஆஃப் the question என்ன கேட்டிருக்கீங்கன்னா, நீங்கள் எப்படி ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஒன்று, மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு டிமேட் மேண்டேட்ரி கிடையாது. ஆனால் டிமேட் அக்கௌண்ட் எங்கே உங்களுக்கு மேண்டேட்ரினா நீங்கள் ஸ்டாக்ஸ் வாங்கி விற்கணும் அப்படின்ற இடத்துல கண்டிப்பாக டிமேட் மேண்டேட்ரி. அது நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ரோக்கர்ஸ் இருக்காங்க, அவங்கக்கிட்ட போய் நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். ரைட் ஃப்ரம் பேங்க்ஸ்லேருந்து ஆரம்பித்து நிறைய வந்து ப்ரோக்கர்ஸ், ஸ்டாண்டலோன் ப்ரோக்கர்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் இந்த ஜீரோதா அந்த மாதிரி நிறைய கம்பெனி பேரெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு கம்பெனியில் போய் கூட நீங்கள் வந்து ட்ரேடிங் அண்ட் டிமேட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம். இதுக்கு பேசிக் கேஒய்சியை பண்ணி நீங்கள் வந்து சில டாக்குமெண்ட்ஸை கொடுத்தீங்கன்னா மேக்ஸிமம் த்ரீ டேஸ்லேருந்து ஒன் வீக்குள்ளே உங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் ஆகிடும். ஸோ டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது ரொம்ப ஈஸியான விஷயம் தான். அதில் பெரிய காஸ்ட்டும் கிடையாது. மோஸ்ட் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி வந்து ஜீரோ காஸ்ட்டு தான் இருக்கும். இல்லை வெரி மைனர் காஸ்ட் ஒரு மூணு முந்நூறுபாலேருந்து ஐநூறுரூபா இல்லை மேக்ஸிமம் ஆயிரரூபாக்குள்ளே தான் இருக்கும். ஸோ அதனால் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது ரொம்ப சுலபமான சுலபமான ஒரு விஷயந்தான். அடுத்து ஒருத்தர் வந்து ரொம்ப ரிலவெண்ட்டான ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு. இப்போ நான் வந்து பதினஞ்சு வருஷமாக எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு தொகையை சேர்த்துருக்கேன். அதில் நான் எதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்னா ஒரு ஸ்மால் கேப் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அண்டு பெரிய அளவில் ஒரு தொகையை நான் வந்து சேர்த்துட்டேன். இப்போ நான் ரிட்டையர் ஆக போகிறேன். இப்போ இந்த ரிட்டையர் ஆகும்போது நான் எஸ்டபிள்யூபி பண்ண போகிறேன். இப்போ ஆல்ரெடி இருக்கிற ஸ்மால் கேப் ஃபண்ட்லேருந்தே நான் எஸ்டபிள்யூபி பண்ணலாமா, இல்லை இதை வேறு ஏதாவது ஒரு ஃபண்டில் மாற்றிட்டு எஸ்டபிள்யூபி பண்ணலாமான்னு கேட்டிருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து எஸ்டபிள்யூபின்னா தெரியும், ஆனால் அதை எப்படி பண்ணணும்னு தெரியாது. ஸோ இப்போ ஸ்மால் கேப் ஃபண்ட்லேருந்தே எஸ்டபிள்யூபி பண்ணலாமான்னா பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் உங்களுடைய கார்பஸ் சம்டைம்ஸ் வந்து பெரிய அளவில் கீழேயும் இறங்கலாம். இப்போ அதே கொஸ்டினில் கேட்டவர் வந்து நான் வந்து கொஞ்சம் கன்சர்வேட்டிவாக இதை அப்ரோச் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்றாரு. அப்போ கன்சர்வேட்டிவாக அப்ரோச் பண்ணணும்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்மால் கேப்லேயே இருந்து கண்டினியூ பண்ணாமல் நீங்கள் அதை வந்து ஒரு ஹைப்ரிட் ஃபண்ட்லேயோ இல்லை ஒரு பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஃபண்ட்லேயோ நீங்கள் வந்து மாற்றிக்கிட்டு அதுலேருந்து நீங்கள் ரெகுலராக எஸ்டபிள்யூபி பண்ணிங்கன்னா உங்களுடைய கார்பஸ் வந்து லாங் ஸ்டாண்டிங்காக வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தி. ஸ்மால் கேப்பில் பண்ணும்போது என்ன ஆகும்னா, திடீர்னு ஒரு மார்க்கெட் சரிவு வரும்போது, இப்போ ரெண்டாயிரத்தி எட்டோ இல்லை இப்போ கோவிட் மாதிரி டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மால் கேப் வந்து பார்த்திங்கன்னா விழுந்தது வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது பர்சன்ட் கீழே விழுந்தது. ஸோ இப்போ நான் ஒரு கோடி ரூபா வச்சுருக்கேன், திடீர்னு அறுபது லட்ச ரூபா ஆயிடுச்சுன்னா எத்தனை பேர்னால வந்து அதை வந்து ஏற்றுக்க முடியும், ப்ளஸ் அந்த டைமில் பணத்தை விட்ரா பண்ண முடியுமா அப்படின்னு கேள்வி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமான கேள்வி. ஸோ அதனால் ஐடியலி நீங்கள் ஒரு கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டராக இருந்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி ஒரு கார்பஸை பில்ட் பண்ணிட்டீங்க, இதுக்கப்புறம் அதை ப்ரொடெக்ட் பண்ணணும். ப்ரொடெக்ட் பண்ணணும்னா நீங்கள் அதை வந்து ஒரு ஹைப்ரிட் ஃபண்டில் மாற்றிட்டு எஸ்டபிள்யூபி பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும். அதுக்கப்புறம் எஸ்டபிள்யூபி மூலமாக பணம் ரெகுலராக எடுத்தால் அதுக்கு வந்து டேக்ஸ் வருமா அப்படின்னு கேட்டிருக்காரு. கண்டிப்பாக நீங்கள் வந்து கெயின் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு கண்டிப்பாக டேக்ஸ் உண்டு. ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுடைய ஓவரால் விட்ராயல் வந்து ஒன் லேக்குக்கு மேலே கெயின் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து எஸ்டபிள்யூபியில் வந்து டாக்ஸேஷன் வரும். அதாவது ஓவரால் விட்ராயலில் வந்து ஈக்விட்டி ஃபண்ட்லேருந்து நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஒரு லட்ச ரூபா வரைக்கும் டேக்ஸ் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு பத்து லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அதுலேருந்து வருஷத்துக்கு நீங்கள் அறுபதாயிரம் ரூபா தான் எடுக்கிறீங்கன்னு வச்சுப்போமே. ஸோ வருஷத்துக்கு நீங்கள் அறுபதாயிரம் ரூபா தான் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து டேக்ஸே வராது. இப்போ அதே நீங்கள் வந்து ஒரு கோடி ரூபாய் வச்சுருக்கீங்க, வருஷத்துக்கு நான் வந்து ஆறு லட்ச ரூபாய் எடுக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து டேக்ஸ் வரும். ஆனால் டேக்ஸோட இம்பேக்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் எஸ்டபிள்யூபியை பொறுத்த வரைக்கும் போத் யூனிட்ஸ் அண்ட் யூனிட்ஸை தான் நீங்கள் விட்ரா பண்ணுவீங்க. ஸோ யூனிட்ஸை விட்ரா பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக சம் பார்ட் ஆஃப் the கேபிட்டலும் வெளியே வரும். அப்போ நீங்கள் ஆறு லட்ச ரூபாய் உங்கள் கைக்கு வந்திருந்தாலும் மேபி அதில் இருக்கிற கெயின் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு லட்ச ரூபாய் தான் இருக்கும். அந்த மூணு லட்ச ரூபாயில் முதல் ஒரு லட்ச ரூபாய் டேக்ஸ் வராது, மிச்சம் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் பன்னெண்டரை பர்சன்ட் கட்ட வேண்டியிருக்கும். அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நீங்கள் டேக்ஸ் கட்டினாலே போதுமானது. ஸோ ஆறு லட்ச ரூபாய் விட்ராயலுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நீங்கள் டேக்ஸ் கட்டுறீங்கன்னா it is less than three four percent தான். ஸோ அதனால் எஸ்டபிள்யூபியில் டேக்ஸ் இருக்கானா கண்டிப்பாக இருக்குது. One lakh and above gain ஆச்சுன்னா கண்டிப்பாக அங்கேயும் டேக்ஸ் உண்டு. ஆனால் டேக்ஸ் எஃபிஷியண்ட்டாக இருக்கும். ஏன்னா இதே நீங்கள் வந்து ஒரு சிக்ஸ் லேக்ஸ் ஒரு எஃப்டி இன்ட்ரெஸ்ட் மூலமாக நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் பத்து பர்சன்ட் டேக்ஸ் ஸ்லாபில் இருந்தீங்கனாலே நீங்கள் வந்து அறுபதாயிரம் ரூபாய் டேக்ஸ் கட்டியிருப்பீங்க. இதுவே நீங்கள் முப்பது பர்சன்ட்ல இருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கட்டியிருப்பீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே இருபத்தஞ்சி முப்பதாயிரம் ரூபாய் தான் கட்டியிருப்பீங்க. ஸோ டேக்ஸ் எஃபிஷியண்ட்டாக இருக்கும். அதாவது டேக்ஸ் ஈல்டுன்னு சொல்லுவாங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா one of the lowest. And S W P வந்து உண்மையிலே ஒரு டேக்ஸ் எஃபிஷியன்ட் டூல் தான்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.